அனைவருக்கும் வணக்கம். இன்று பெரும்பேர் கண்டிகை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே 5 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ள பெரும்பேர் கண்டிகை வள்ளி தெய்வயானுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. பெரும்பேர் கண்டிகையில் சிறிய மலைக்குன்று ஒன்று உள்ளது. இந்த மலைக்குன்று சஞ்சீவி மலையை ஆஞ்சநேயர் பகவான் தூக்கிச் செல்லும் பொழுது பெயர்ந்து விழுந்த பகுதிகளில் சிறிய குன்றாக அமைந்துள்ளதால் இந்த மலைக்கு சஞ்சீவி மலை என பெயர். இங்குள்ள மலைக்குன்றில் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிந்து முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளியதாக புராண வரலாறு கூறுகிறது. முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் சுப்பிரமணிய சுவாமியாக தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். மூலவரான சுப்பிரமணிய சுவாமி எதிரில் சத்ரு சம்ஹார எந்திரம் உள்ளது. இந்த சுப்பிரமணிய சுவாமியுடன் எந்திரத்திற்கும் பூஜை செய்து வழிபட்டால் எதிரிகளை வெல்லும் திறன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்தின் அடிவாரத்தில் ஒரே கல்லில் புடைப்பு சிற்பமாக பாறை விநாயகர் உள்ளது. அதனைத் தொடர்ந்து 100 படிகள் கொண்ட மலை உச்சியில் வள்ளி தெய்வயானையுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமி தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் உள்ள வள்ளி தெய்வயானையுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமியை வணங்கினால் சத்துருக்களை ஜெயிக்கும் வல்லமை, திருமணத்தடை, தம்பதிகள் ஒற்றுமை, செவ்வாய் தோஷ பரிகாரம், மனை மற்றும் வீடு கட்டுதல் போன்ற பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஓம் முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. நன்றி. வாழ்க வளமுடன்.